ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான சிகப்பு அவல் புட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் புட்டு செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சிகப்பு அவல் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. இது காலை உணவாக செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த அவலை நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஊற வைக்க வேண்டியதில்லை. கழுவி எடுத்தாலே கொஞ்சம் நல்லா அது சாஃப்ட் ஆகிடும். இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு நாலஞ்சு தடவை நான் நான் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வில் ஆன் பண்ணி நான் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு மட்டும் இட்லி சுடுற அதையே தட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டனை இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். அது நல்லா தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இதில் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் காட்டன் கிளாத் இல்லைன்னா உங்களுக்கு வாழை இலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கேன் இந்த சிகப்பாவில் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா அவலையும் நம்ம சேர்த்தாச்சு. இதில் மேலே லேசாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து தேங்காய் துருவலும் சேர்த்து வேகும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றப்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போ லேசாக அந்த மாதிரி மூடி விட்டுறலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்துருட்டோம். பத்து நிமிஷம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டான புட்டு ரெடி ஆகிடும். இப்போ வேகட்டும், வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது.
நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது ஏலக்காய் பொடி வந்து உங்களுக்கு சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கிறதுனால வெள்ளை கலரில் இருக்குது. கொஞ்சம் இது ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். அடுத்ததாக நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை வேணாலும் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான சிகப்பு அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. காலை உணவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் வெந்ததுக்கு பிறகு இது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.